கரிவழக்கா டீச்சர் முறை காய் இருக்கு ஆமா ஆனா உடம்பு காய் போயிடும் இல்லையா அதுக்காதா இந்த எக்ஸசைஸ் இப்ப கத்து கொடுக்க போறேன் கவர்மா பாக்கணும் இப்படி வச்சுக்கணும் ஒன் டூ த்ரீ ஓகே டீச்சர் இதே மாதிரி பொருத்தமா இப்படி இல்ல வேற எப்படி டீச்சர் நான் சொல்லி கையை மாதிரி டீச்சர் நம்ம எல்லா வகுப்பிலும் இருந்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெளியே இருப்பேன் அப்படி இனிமே காலப்பட நான் தான் வந்துட்டேன்

இதற்கு உடனடியா ஒரு முடிவு கட்டி சரி நாலு அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டுகளும் அதுவும் சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறேன் நாளைக்கு என்ன பரீட்சை தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு தான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியுது

அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இன்னும் மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவரும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் உட்காந்தீங்களா வேடல கலவைங்க சார் இந்த காலை மேல வச்சறنا வச்சறீங்களா வை வை என்ன வண்டி நவர மாட்டேங்குது ட ட ட ட சார் ஏன் ஊசில போட்டு வாங்குறீங்க மேல வைங்க சார் மேல சார் என்ன கேட்காம கீழ இருக்க கம்பி தொடவே கூடாது உன்னை கேட்காம எதியுமே தொடமன்ன கரெக்ட் நான் ஓடுங்க கால काला

இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே விடாது இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்த இந்த பக்கம் பக்கற முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவழக நிறுத்தா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க மேல உசிரியை இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆயி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க

இது உங்களுக்கே நாயமா? உனக்கு அழக இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேலே, வயசு இருக்கு, நீ வீணா மனச போட்டு, குழம்பிக்காத அறிவு. மனசுக்கு மசால் வடையா, ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கிறதுக்கு, இருந்த ஒரு மனசை தான், நான் உங்களுக்கு என்னைக்கு எடுத்து போட்டுறேன், உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான் இல்லை அறிவு. நான் டீச்சர்

கள்ள காப்பி அடிச்சு அவர் பாஸ் ஆகிருவேன் டீச்சர் நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் இது சத்தியம் உறுதியா சொல்றேன் டீச்சர் பாத்திரா பந்த கட்டி மேல போட்டாரே ஆஹா என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்ச வர்ண கிளியே அசையாமல் அங்கே நில் ஆறி길 வரையே அங்க கட்டி நசிக்கிர்ச்சே எங்கிருந்து வந்த நீங்க என் பந்து அருமையாக கேட்ச் பண்ணிய நீங்க நல்லவே ব্যাট பண்ணீங்க थैंक மேடம் मैडम थैंक அம்மா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பேடி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா பலேட டீச்சர்னா அர்த்தம் அதண்டாசாமி உங்க நான் ஒரே டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நான் நான் நீங்கள் இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல என் ர் கிட்ட என் பே நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன்

நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கு கடுமையான போட்டி நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட் ஆமா பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இவர் ஆட போயிட்டார் சார் என்ன பத்தி ஆயிரம் கட்ட வார்த்தை பேசுங்க உங்களுக்கு புத்தி இல்ல மன்னிச்சிரு ஆனா கிரிக்கெட்ட பத்தி கேவலமா பேசுனீங்க நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கோம் ஜாக்கிரதா என்னடா பந்த காட்டி மிரட்டுற சார் பின்ன என்னடா 18 வருஷமா ஒரே பள்ளி கூடத்துல படிக்கிற எட்டாவது வகுப்பையே இன்னும் நீ தாண்டற ஏய் இவன் எடுத்துக்க

போடா வா எடியா வண்டியா